கன்னிராசினுடைய வாழ்க்கையில பொதுவான விஷயங்கள்னு நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குதுங்க. இவர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுறாங்க, இவர்கள் ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போது அது எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கடைசி நிமிடத்துல கிடைக்காம போறதுதான் இங்க இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இவர்கள் என்னதான் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் அந்த ஒரு விஷயம் என்பது இவர்களுக்கு கிடைச்சதே கிடையாது. கன்னிராசிக்காரர்கள் யாருக்கும் எமனாகவும் தன்னால முடிஞ்ச நபர்களுக்கு உதவியாகவும் தான் இருப்பாங்களே தவிர இவர்கள் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டாங்க, மற்றவர்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே நல்லது நடக்கும்ன்ற ஒரு அபிப்பிராயம் மனசுங்கிறது எப்போதுமே இருக்கக்கூடிய ஒன்றுனா அது இவர்களுக்கு மட்டுமே தான். இந்த கன்னிராசிக்காரர்கள் நல்லவங்க தான், மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஆனா இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் நல்ல ஒழுக்கத்தையும் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், மற்றவங்களுக்காக எல்லாமே இருக்கணும்ன்ற போது இவர்கள் செஞ்சாலும் மற்ற நபர்கள் யாருக்குமே இவருடைய அந்த மதிப்பு மரியாதைன்றது புரியவதே கிடையாதுங்க. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒவ்வொருத்தருமே ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை வச்சு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர்கள் ஒண்ணு சொன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு இவர்கள் தவறாகவே புரிஞ்சுப்பாங்க. இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை இவங்க சரி செய்யணும் தான் முயற்சி பண்றாங்க. ஆனா சரி செய்ய முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் இவர்கள் அறியாமலே மறுபடியும் மறுபடியும் அதே துன்பத்துக்குள்ளதான் போய் சிக்கிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்றது இவர்களுக்கு நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர மாறினபடியா இல்லை கன்னிராசினுடைய வாழ்க்கை. கன்னிராசிக்காரர்களுக்கு கோபம்ன்றது அதிகமாகவே வரும். அதாவது எப்படின்னா இவர்கள் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய மாட்டாங்க. உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நான் நிப்பேன்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மைக்கு எப்பவுமே ஒரு உறுதுணையாக தூண் மாதிரி நிற்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் உண்மைதான் எனக்கு முக்கியன்றதுக்காக இவர்கள் யார்கிட்டையும் எதுக்குக்கிட்டையும் பயப்பட மாட்டாங்க. யாரை பார்த்தும் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயந்து நிற்க மாட்டாங்க. நீ பொய் பேசுறியா, அப்ப நான் உன்னோட எதிரி தான், நீ அதுல எந்த ஒரு பாரபட்சமே நான் பார்க்க மாட்டேன். உண்மையா இருக்கிறியா, நான் உன்னுடைய நண்பன்டா, உனக்காக எதுனாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் செய்வதால எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல வாழ்க்கையில. ஆனா துன்பங்கள் மட்டுமே சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமா இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குணத்தால், அதாவது பொய் பக்கம் நான் எப்பவுமே துணையா இருக்க மாட்டேன், பொய்க்கு நான் துணையா இருந்துட்டா இது எப்படின்ற போல பொய்யை தவிர்த்துட்டு உண்மைக்கு மட்டுமே துணையா இருந்தனால இவருடைய வாழ்க்கை ஏற்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமே தான். அத்தனை விஷயங்களிலும் இவர்களுக்கு ஏமாற்றங்கள் கிடைச்சிச்சு. நம்பினவர்கள் மூலியமா துன்பங்கள் அதிகரிச்சிச்சு. சொந்த பந்தம்னு எல்லோருமே இழந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எத்தனையோ விஷயங்களுக்கு இவர்கள் அதிகப்படியான நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க, எல்லாரையுமே நம்பி ஏமாந்தும் போயிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இல்லாமல், ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் வாழ்க்கையில மாற்றங்கள் மட்டுமே நிகழப்போகுது. நம்ப மாட்டாங்க, ஆனா நடந்ததுக்கு அப்புறமா இவர்களே சொல்லுவாங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கின்றதை பத்தி. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, நடக்க போகுதுன்ற பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய தகவல்கள் முக்கியமானது நம்ம சொல்லுவோமா, அதனால நீங்க முக்கியமான விஷயங்களை தெரியாம விட்டுருவீங்க. சரிங்களா? சரி, கன்னிராசினுடைய வாழ்க்கையினுடைய முதல் அத்தியாய மாற்றமே எங்க தெரியுமாக ஆரம்பிக்குது? இவர்கள் நம்பினவர்கள் மூலியமா இதற்கு முன்பு பல நாட்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, ஏமாந்தும் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல், ஏமாற்றத்தை யாரிடமும் சந்திக்காமல் வாழ்க்கையில மாற்றத்தை இவங்க உறுதிப்படுத்திப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொலைதூர காதல் என்பது எளிமையா இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதாவது இவர்கள் காதலிப்பாங்க, ஆனா பக்கத்துல அவங்க காதலிக்கக்கூடிய நபர்கள் இருக்க மாட்டாங்க, ரொம்ப தொலைவில் இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய காதல் என்பது உண்மையானதாக இருக்கும். ஆனா இவர்களுடைய காதல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இவங்க உண்மைக்கு தான் எப்பவுமே நண்பனா இருப்பாங்க, எதிரி அந்த பொய் பேசுறவங்களுக்கு கெட்டதா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கன்னிராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தாலும் மற்ற நபர்கள் யாரும் இவர்களுடைய காதலுக்கு உண்மையா இருப்பது கிடையாது. இவர்கள் உண்மையா உயிருக்கு உயிரா காதலிப்பாங்க. ஆனா இது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் காதலிக்கின்ற பேர்ல இவர்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. ஆனா இது போன்ற தவறுகளும் இது போன்ற துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் பசுப்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவோ நாட்கள் இவர்கள் தூங்கும் போது கூட அழுதுகிட்டே தூங்கியிருக்காங்க. ஏன்னா காதல் வாழ்க்கைன்றது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கண்ணீரை தான் மட்டுமே தான் வர வச்சிருக்கு. இப்படிப்பட்ட கண்ணீர்ல இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் என்பது ஒன்று இல்லாமல் சந்தோஷமும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். எவ்வளவோ நாட்கள் யார் யாரையோ நம்பி வாழ்க்கையில இவங்க ஏமாந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம்ன்றது இந்த நாள் வரைக்கும் மாறினதே இல்லைங்க. அது என்ன அப்படின்னா, வேலைக்கு போறாங்க அப்படின்னா தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் தான் ஏற்படுது. வேலைக்கு போன இடத்துல மன நிம்மதியா இருக்க முடியல. யாராவது ஏதாச்சும் சொல்லி இவர்களை மனசுல உள்ள காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள் துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய வாழ்க்கையில சுத்தமா இருக்க போறது கிடையாது. வேலையினால இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு சேர்த்து காதல் வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும். நீங்க ரொம்ப நாட்களாக யாருக்காக காத்திருந்தீங்களோ, யாரோடு சேர்ந்து வாழும் நினைச்சு நீங்க ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகளும் வாழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்க போகுதுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினாலான கடன் பிரச்சனைனால ரொம்பவே சுமையினால அழுதுகிட்டு கண்ணீர் விட்டு கிடந்தீங்க. உதவின்னு யாரையாச்சும் போய் தேடி போகும்போது யாரும் உங்களுடைய நண்பர்களாகவும் இல்லை, உங்களுக்கு உதவி செய்வதற்கும் யாருமே முன்வராம இருப்பாங்கன்றதை பார்த்து நீங்களே மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க. ஏன்னா எவ்வளவோ நாட்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய நபர்களே உங்களை அப்படியே ஏமாத்திருக்காங்க, ஏமாற்றத்துக்குள்ள கொண்டு வந்து உங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா நிஜமான ஒரு மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்கள் தான் பார்க்க போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொலை தூரத்துல இருக்கக்கூடிய அந்த காதல் வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள்ல நீங்க வேலை விஷயமாவோ இல்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு வேலைக்காக நீங்க அலைய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலைக்கு போற இடத்துல மனசளவுல மாற்றத்தை நீங்க சந்திக்க முடியும். அது மட்டும் இல்ல, உறுதியான ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இருக்கும். நீங்க நிதானமா செயல்படும் போது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். ஏன்னா நிறைய நாட்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர்கள் அறியாமலே நிதானத்தை இழந்து பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் பொறுமையா நிதானத்துடன் நீங்க எந்த ஒரு விஷயத்தை கையாண்டாலும் சரிங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இவர்கள் அதை பொறுத்து பொறுத்து போறாங்க, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு நினைக்காங்க. ஆனா இவர்கள் அறியாமலே அந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது அதிகரிச்சுக்கிட்ட வண்ணமா தான் இருக்கே தவிர அதை நிறுத்துவதற்கும் அதை வந்து மீண்டு வருவதற்குமான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற துன்பங்களிலிருந்து இவர்கள் வெளிவருவதோடு எதெல்லாம் இவர்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ, எதெல்லாம் இந்த ஒரு துன்பங்களை எல்லாம் கண்டித்த நபராக இருந்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கும் இவருடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலையும் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கை வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய துன்பங்கள் என்பது எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் திருமணம்ன்றது நடக்கலன்றால எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க. தான் ஒரு அனாதை, தனக்குன்னு யாரும் கிடையாது, தன் உறவுகள் என்பது எனக்கு யாருமே இல்லையே, இப்படிப்பட்ட உறவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணுமா, எனக்கு இது போன்ற வாழ்க்கை வாழவே பிடிக்கல அளவுக்கு இவருடைய மனசு வேதனைப்பட்டிருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உறவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கைன்றது இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு என்னப்பா இது அப்படின்னு அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா உண்மை என்னன்னா இவருடைய மனசுக்கு மட்டுமே தான் தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுடைய மனசுல உறவுகள் இல்லாம நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்றது. அது போன்ற கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கி நல்லதை வாழ்க்கையில சந்திப்பாங்க. எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும். ஆனா நீங்க இதெல்லாம் ஏத்துக்கிறதும் ஏத்துக்கிட்ட வாழ்க்கையை நீங்க சரியான முறையில வாழ்றதும்ன்றது உங்களுடைய கைக்குள்ள தான் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கைய சரியான முறையில பயன்படுத்திக்கிறதே கிடையாது. ஏன்னா தானன்ற ஒரு விஷயங்களை செய்யறது, தவறான விஷயங்களை செய்யறதுன்னு தான் இங்க பல நபர்கள் செய்யறாங்க. அப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுமே முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்கும். இனி கன்னிராசிக்காரர்கள் கண்ணீரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எத்தனை நாட்கள் கன்னிராசினாலே கண்ணீர் தான் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அத்தனையுமே நீங்கி நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல.